ஒரே நட்சத்திரத்தில் ராசியில் பிறந்தவர்கள் ஒரே வீட்டில் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஒரே ராசியில் பிறந்திருந்தாலும் அவரவருடைய கர்ம வினை பயன் என்பது வேறு. இந்த உடலுக்குத்தான் அழிவே தவிர இதன் உள்ளே இருக்கும் ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த ஆன்மா எதை அனுபவிக்க வேண்டும் என்ற நிலையுடன் இந்த பூமியில் பிறவி எடுத்திருக்கிறதோ அதை நீங்கள் ஒன்றா இருந்தாலும் சரி தனியாக இருந்தாலும் சரி அனுபவிச்சு தான் தீரும். அதிலிருந்து வெளிவரணுங்கிற விதி இருந்தாலும் அந்த ஆன்மா தான் அதற்கான முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்கக்கூடிய விதி இறைவன் அனுக்கிரகத்தில் இருந்தால் முயற்சி எடுக்கும், இல்லையில எடுக்காது. எனவே நீங்கள் ஒன்றா இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்றாக இருக்கலாம்.